Hi guys, welcome back to our channel. என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன். அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில் திருவொற்றியூர் சென்னை 19 அருள்மிகு ஆதிபுரீஸ்வரர் இந்த ஆண்டுக்கான கவசம் திறப்பு டிசம்பர் 14/12/2024 சனிக்கிழமை மாலை 6 மணி அளவில் கவசம் திறக்கப்படும். டிசம்பர் 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை 16/12/2024 மற்றும் திங்கட்கிழமை காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை கவசம் இல்லாமல் தரிசனம் செய்யலாம். இத்தல இறைவனான ஆதிபுரீஸ்வரர் ஒரு சுயம்பு புற்றுலிங்கம் ஆவார். ஆண்டில் கார்த்திகை பௌர்ணமி அன்று மாலை மட்டுமே வெள்ளி கவசம் திறக்கப்பட்டு அதற்கடுத்த 2 நாட்கள் மட்டுமே இவரை முழுமையாக தரிசனம் செய்ய இயலும். அப்போது மட்டுமே இறைவனாருக்கு புனுகு சாம்பிராணி தைல அபிஷேகம் நடைபெறும். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பரணி தீபம் ஏற்றும் முறை எப்படி வந்தது மற்றும் வீட்டில் கார்த்திகை பரணி தீபம் எந்த நேரத்தில் எப்படி ஏற்றுவது என்பதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கேற்றி சிவபெருமானை வழிபட்டால் எல்லாவித நலன்களும் கிடைக்கும். அதனால்தான் கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி, பௌர்ணமி, திங்கட்கிழமை, சோமவாரம் என அனைத்தும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பரணி நட்சத்திரம் உயர்வானது என்றாலும் கார்த்திகையுடன் பௌர்ணமி இணையும் நாளில் வரும் பரணி மேலும் சிறப்பு வாய்ந்தது. அமாவாசைக்கு அடுத்தபடியாக முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்தது பரணி நட்சத்திர தினம். இந்த பிறவியில் நாம் வாழ்கின்ற காலம் முழுவதும் ஒளிமயமான வாழ்வை பெறுவதற்காகவும் இவ்வுலக வாழ்க்கை முடித்த பிறகு மேல் உலகிற்கு செல்லும் வழியிலும் மேல் உலகிற்கு சென்ற பிறகும் இருளில் சிக்கி தவிக்காது ஒளிமயமாக நாமும் நமது முன்னோர்களும் இருப்பதற்காகவே பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. இவ்வளவு நேரம் பரணி தீபம் எதற்காக ஏற்றுகிறோம் என்றதை பார்த்தோம். இனிமே பரணி தீபம் உருவான கதையை பற்றி பார்க்கலாம். கடோபனிஷதம் எனும் நூலில் நசிகேதன் என்பவரின் வரலாறு குறிப்பிடப்படுகிறது. நசிகேதனின் தந்தை ஒரு மிகப்பெரிய வேள்வியை செய்து அதன் முழு பயனையும் அடைவதற்காக நிறைவு பகுதியில் உள்ளது. வேள்வியின் நிறைவாக அவர் தானம் செய்ய வேண்டும். யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு தன்னிடம் உள்ள பொருட்களை எல்லாம் தானம் செய்ய வேண்டும். வருபவர்களுக்கு எல்லாம் அவர் ஒவ்வொரு பொருளாக தானம் கொடுக்க கொடுக்க இதை பார்த்து கொண்டிருந்த நசிகேதன் இதையும் கொடுக்கிறீங்களே என அதிர்ச்சியுடன் கேட்டுக்கொண்டே இருந்தான். நசிகேதன் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் பொறுமையாக பதிலளித்து கொண்டே தானம் கொடுத்திருந்தார் அவரின் தந்தை. ஒரு கட்டத்தில் கோபமடைந்த நசிகேதன், என்னையும் தானம் கொடுக்க போறீங்களா என்று, யாருக்கு தானம் கொடுக்க போறீங்க என கேட்டுள்ளார். அவரின் தந்தையும் கோபம் அடைந்து உன்னை யமதர்மனுக்கே தானமாக கொடுக்கிறேன் என கூறிவிட்டார். இதனால் உயிருடன் இருக்கும்போதே யமலோகம் சென்று விட்டான் நசிகேதன். யமலோகம் சென்று யமனிடம் பல வரங்களை பெற்றதுடன் பல கேள்விகளையும் கேட்கிறான். அதில் ஒன்றாக, பூலோகத்தில் இருக்கும் உயிர்கள் யமலோகம் வரும் வழிகள் இருள் நிறைந்ததாக இருக்கும். அதில் தட்டு தடுமாறி யமலோகம் வந்தடையவே அந்த உயிர்கள் பெரும் சிரமப்படும் என கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி அவர்கள் கஷ்டமின்றி யமலோகம் வந்தடையவும் இங்கு வந்த பிறகும் துன்பத்தில் சிக்காமல் வாழ்வதற்கும் ஏதாவது வழி உண்டா என கேட்கிறான். அதற்கு பதிலளித்த யமன், பல வழிகள் உள்ளது. அதில் ஒரு வழி, யார் ஒருவர் பரணி நட்சத்திரத்தன்று தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபடுகிறார்களோ அவர்கள் பூலோகத்தில் மட்டுமல்ல யமலோகத்திலும் இல்லாமல் ஒளி நிறைந்த வாழ்வை பெறுவார்கள் என்கிறார். இதை பிறகு நசிகேதன் பூமிக்கு திரும்பி உபதேச மொழிகளாக குறிப்பிடுகிறார். திருவண்ணாமலையின் பரணி தீப தத்துவம். திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்று அதிகாலை 4 மணிக்கு அண்ணாமலையார் சந்நிதியில் பரணி தீபம் ஏற்றப்படும். 5 விளக்குகள் ஏற்றி அவற்றை ஒரே விளக்காக இணைத்து பிறகு மீண்டும் 5 விளக்குகளாக ஏற்றுவார்கள். இறைவனே பஞ்சபூதங்களாக காட்சி அளிக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காகவும் இறைவன் ஒருவனே, அவனே எல்லா உயிர்களுக்குள்ளும் நிறைந்திருக்கிறான். எல்லா உயிர்களும் ஜோதி வடிவான இறைவனுக்குள் அடக்கம் என்பதே இதன் அர்த்தம். வீட்டில் பரணி தீபம் ஏற்றும் முறை. திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் வீடுகளில் நமது முன்னோர்கள் மற்றும் நமது நலனுக்காக பரணி தீபம் ஏற்ற வேண்டும். திருக்கார்த்திகை தினத்திற்கு முந்தைய நாள் மாலை 6:30 மணிக்குள் பரணி தீபம் ஏற்ற வேண்டும். வழக்கமாக ஏற்றுவது போல் நிலைவாசலில் 2 தீபங்களும் பூஜை அறையின் விளக்கும் ஏற்ற வேண்டும். அதோடு தனியாக ஒரு தாம்பாளத்தில் 5 விளக்குகளை வட்ட வடிவில் ஏற்ற வேண்டும். அனைத்து விளக்குகளும் அனைத்து திசை நோக்கி எரியும் என்பதால் திசை கணக்கு என்பது கிடையாது. 5 என்பது பஞ்சபூதங்களும் நமது உடலிலும் வெளியிலும் சரியாக இருந்து நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் சிவபெருமானின் பஞ்ச தொழில்களை விளக்குவதாலும் 5 தீபங்கள் ஏற்றுகிறோம். ஏற்ற வேண்டிய நாள் மற்றும் நேரம் 12/12/2024 வியாழக்கிழமை மாலை 6:30 மணிக்குள் ஏற்ற வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.